அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, இரண்டு பெருவர்க்கமான நல்ல பெருங்கூட்டான இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. ஒரு சினை மாடு, ஒரு பால் மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடோட டீட்டெயில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் மாடு எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து மாடு, அரைக்கடை பல்லு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது லிட்டர் பால் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாடு கண்டு இன எத்தனை நாள் பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா பத்து நாள் பிடிக்கும் அப்படிங்கிற இந்த மாடை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னும் பை வைக்கும், இந்த மாடு அரை பை தான் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட விலை எவ்வளவு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நல்ல ஒரு தோரணையான மோட்டி டைப்பான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெர்சி மாடு. ஜெர்சி மாடுனாலே பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. எஸ்என்எஃப் ஃபேட்டு தான் மெயினாக நமக்கு தேவை, சரிங்களா? இப்போ உள்ள இப்போ உள்ள நம்ம பால் பண்ணல பால் ஊத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்து தான் வந்து பால் ரேட் கொடுக்குறாங்க. இது நல்ல மோடி டைப்பான மாடு, சரிங்களா? ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. நீங்க காம்பை பார்த்தாலே தெரியும், நல்ல ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லா இருக்கு. ஏன்னா பால் கறக்க வைக்க எந்த வித பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி நம்ம மிஷின் கற கறவையாக கறக்கிறோம் அப்படி இல்லைன்னா கை கறவை கறக்கிறோம் அப்படின்னா வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி இருக்குமா நம்ம ஈஸியான முறையில் நம்ம பால் கறக்க முடியும். அதே மாதிரி அடி நரம்போட்டங்கள் நீங்க பாருங்க, நல்லாவே தெரியும் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியும், சரிங்களா? அந்த மாடு நம்ம வாங்குறோம் பாத்தீங்கன்னா அந்த மாடு வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஈத்து இல்லை மூணு ஈத்து வாரம் அந்த மாடுகளை வச்சுக்கிடலாம். அதே மாதிரி எஸ்என்எஃப் ஃபேக்டர் நமக்கு அதிகமாக இருக்கிறனால நமக்கு வந்து இப்போ ஒரு நாலு ஹெச்எப் மாடு இருக்கு, அப்போ வந்து இந்த மாட்டோட பால் நம்ம ஊத்துறப்போ நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போதுமே நான் சொல்றேன், என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பண்ணையில ஹெச்எப் மாடு மட்டும் இருந்தால் தான் நம்ம வந்து பண்ணையை ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகவே நம்ம முடியாது. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நமக்கு வந்து ஃபேட் இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் தரம் இருக்கணும், எல்லாமே வந்து ஜெர்சி மாட்டில் தான் உண்டு. அதே மாதிரி அப்போ நீங்கள் கேட்கலாம், ஜெர்சி மாடை மட்டும் வச்சு நீங்கள் நம்ம வந்து பால் பண்ண வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. நமக்கு வந்து ரெண்டு மாடுமே தேவை. ரெண்டு மாடுமே இருந்தால் மட்டும் தான் நம்ம பண்ணையை ரன் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட சுருக்க பாருங்க, அதோட பை சுருக்கு இன்னும் வைக்கும். இவ்வளோ சுருக்கு இருக்கு. இந்த முழு சுருக்கு வந்து வச்சா அந்த முழு சுருக்கு எல்லாமே இதாகி ஃபுல் பை வச்சாதான் அந்த மாடு பார்க்க அந்த அளவு தோரணையா இருக்கும். காம்பு இடைவெளி பாருங்க, கீழே அடி நரம்போட்டுன்னு பாருங்க, இந்த சைட்லையும் இழுத்து காட்டுறாங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத இழுத்து காட்டுறாங்க. நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்னும் முழு பை வச்சுன்னா அந்த மாடு நடக்க முடியாத அளவுக்கு அந்த அளவு தோரணே அந்த மாடு பை வைக்கும், சரிங்களா? அந்த அளவு நல்ல ப பால் மடி உள்ள
ரெண்டாவது பாக்குற மாடுன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு கண்ணு மாடு, ஒரு அழகான காளை கன்று ஈனிருக்கு. இன்னைக்கு தான் அந்த மாடு கன்று ஈனிருக்கு, சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடை எடுத்துக்கிட்டேன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாடு பல் பாத்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடு பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா பதினேழு டு பதினெட்டு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தோம் பத்து பத்து கறக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு நல்ல நீளமான நல்ல உயரமான நல்ல ஹைட்டான மாடு இந்த மாடு, சரிங்களா? இந்த மாடு வந்து வீடியோல எப்படி தெரிஞ்சிடல, நேர்ல அந்த அளவு தோரணையான மாடு. இந்த மாடுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு இருபத்தி ஆறாயிரம் ரூபா சொல்றாங்க. நம்ம நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த மாடு நடைய பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்ல ஊக்கமான காலு, ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி நல்லா இருக்கு, நல்ல தூரியான காம்பு, சரிங்களா? ரொம்ப கா சாஃப்டான காம்பு தான்.
மடி மடியில பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிறம் போட்டாங்களா, அடி நிறம் அப்படி இருக்கு. நல்ல ஒரு தோரணையான ஒரு பெருவருக்கமான மாடு தான் அந்த மாடு. இந்த மாடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த அளவு நல்ல தோரணையான மாடு, நல்ல ஒரு எப்படி சொல்ல நல்ல பெருவருக்கமான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து மாடு. இப்படி மாடுகள் நம்ம வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஈத்து ஒரு ஆறு ஈத்து வரைக்கும் இந்த மாடுகள் நம்ம வச்சுக்கிடலாம். எந்த வித பிரச்சனை இல்லை. நம்ம மாடுகளை அடிக்கடி மா மா மாத்துறதுக்கு நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு டைம் ஒரு மாடு வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மாடை நல்லா பார்த்தா அதுலேருந்து நல்லா கண்ணுட்டிகள் எடுத்து நம்ம வந்து நல்லா பெரிய மாடுகள் நம்மளால உருவாக்க முடியும். நல்லா ஏபிஎஸ்டா அந்த மாதிரி ஸ்டாக்கள் போட்டு நம்ம உருவாக்க முடியும். சரிங்களா? சரி, இந்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடும் ஜெர்சி மாடு தான். சரிங்களா? அந்த மாடு ஜெர்சி மாடுலாம் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லா இருக்கு, நல்ல வாழை இறக்கத்தோட இருக்கு. இந்த மாடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல நம்ம அருள் டைரி ஃபார்ம்ல இந்த மாடு விற்பனைக்கு இருக்கு. சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து போய் பார்த்து நேர்ல போய் பார்த்து இந்த மாடு வந்து நமக்கு வந்து செட் ஆகுமா செட் ஆகாதா, பால் கறக்க விடுதா விடலையா, அதே மாதிரி குணம் எப்படி இருக்கு, மாடோட நடை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நேர்ல பார்த்து நம்ம பொதுவாகவே எல்லாத்தையும் சொல்றது நம்ம நேர்ல போய் பார்த்து மாடு வாங்குறது நமக்கு வந்து ரொம்பவே பெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம எப்போதுமே சொல்றோம். சரிங்களா?